ஹலோ මහත්තයා. ஹலோ, මේ අපි බුලත්කඩේ.com ඉඳලා කතා කරන්නේ. මේ මහත්තයා මේ අපේ මේ ඔන්ලයින් එකකින් බුලත් පිට දෙකක් ඕඩර් කරානේ. தமிழ் தமிழ் தமிழ்ல சொல்ல முடியுமா? ஆ ஆ தமிழா நீங்கள்? ஓ சார், நீங்கள் எங்கிட்ட அந்த புலத்கடை.comல ரெண்டு வெத்தலை கூறு ஆர்டர் பண்ணீங்க தானே? ஓ, நான் ஆன்லைனில் போட்ட வெத்தலை கூறு ரெண்டு. சார் என்னென்னா சார், இன்றைக்கி ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு நாங்கள் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். வெத்தலை கூறில் ஒரு டீஸ்பூன் சீரகமும் ரெண்டு ஏலக்காவும் வச்சு கொடுக்குறோம். 20% வந்து டிஸ்கவுண்ட்டில். சாருக்கு எக்ஸ்ட்ரா சுண்ணாம்பு வைக்கணும்னாலும் வைக்கலாம் சார். ஆ ஆ ஆ ஆ எங்கே சார் உங்களுக்கு டெலிவரி பண்ணணும்? முதலாளி, அந்த பஸ் வந்துக்கிட்டு இருக்கு. உங்கள்கிட்ட உங்க கடைக்கிட்ட தான் வந்துக்கிட்டு இருக்கு பஸ். எங்கிட்ட வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்துக்கிட்டு இருக்கா சார் பஸ்? ஓ, நான் ஜன்னலை கொஞ்சம் திறக்கிறேன், அதில் கொஞ்சம் கொடுக்க முடியுமா? Okay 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 sir.